பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினால் தற்போது தமிழகம் எங்கும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு ரொம்பவே வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கும் ஒரு நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சியை நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இயற்றி வந்துட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி பாலிவுட்ல பிரபலம் அடைஞ்சதை அடுத்து தான் தமிழ்ல வந்துட்டு இந்த நிகழ்ச்சி மூலமா டிஆர்பியை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே சக்சஸா நடத்தி போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு வார காலமாகவே வந்துட்டு இந்த நிகழ்ச்சி தான் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே, அதாவது தமிழகத்தில் இருக்கும் பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு நீங்க பிக் பாஸ் இன்னைக்கு பாத்தீங்களா, நாளைக்கு பிக் பாஸ்ல இப்படி நடக்குதாமே, இந்த மாதிரி தான் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுனால மகளிர்கள் அனைவருமே அக்கம் பக்கத்து வீட்டை பற்றி யாருமே எதுவுமே பேசிக்கதே இல்லை. ஏன்னா அது எல்லாமே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியிலேயே நடந்துட்டு இருக்கு. இப்படி போயிட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி குறித்து பிரபல தொகுப்பாளி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது அவங்களுடைய கருத்து மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட தமிழகத்துல எல்லாருடைய கருத்தும் இதே மாதிரி தான் இணைந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. அதாவது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றது என்னால் சரியா சொல்ல முடியல. ஆனா இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது என்னால உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தவே முடியல. இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு எனக்குள்ளேயே வந்துட்டு ஒரு தாட் வந்துடுது. அதனால இந்த நிகழ்ச்சியை அவாய்ட் பண்ணாம நான் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கேன். பவனா மேடம், உங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழகத்துல எல்லாருக்குமே இதே நிலைமை தான். அந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. அவ்வளவுக்கு சமூக வலைதளத்துல கூட வந்துட்டு இந்த நிகழ்ச்சிக்கு எதிராக பல பேர் வந்துட்டு குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே நைட்டு போயிட்டு கண்டிப்பா அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.